மீன் கொடு.
ஏய், மீனை தொட்டாத போடா.
ஏமாமா?
அப்பன் பேர் தெரியாதவெல்லாம் மீனை தொட்டாக்கா நாளைக்கு என் வலையில மீனே கிடைக்காது, போடா.
இரு இரு, எங்க அம்மாட்ட சொல்றேன்.
ஏ ராஜா, ஏன் அழுவுற?
மீனை தொடாதன்னு சொல்லி காத்து முத்து மாமா என்ன அடிச்சிட்டாரு.
நீ எதுக்கு அங்கெல்லாம் போற? இத பாரு, சின்ன தூண்டில் வச்சு நீயும் மீன் பிடிக்க கத்துக்க. உங்க அப்பா மாதிரி நீயும் பெரிய ஆளாகலாம்.
யாருமா எங்க அப்பா?
வா, உனக்கு மீன் பிடிக்க கத்து தரேன்.
என்ன நாளை போட்டு வாங்க போறீங்களா?
அண்ணே ராமே அண்ணே, கடல்ல போய் மீன் பிடிக்கணும்னு எனக்கு ரொம்ப நாளா ஆசை. உங்க வலையும் படகும் கொடுத்தீங்கன்னா நிறைய மீன் பிடிச்சு தரேன். சம்பளம் கூட கொடுக்க வேணாம்.
உனக்கு எத்தனை தடவை சொல்றது கிடையாது போ.
ஏன்னா எல்லாருக்கும் கொடுக்குறீங்க, எனக்கு மட்டும் கொடுக்க மாட்டேங்கிறீங்க.
அப்பம் பேர் தெரியாத பயல்களுக்கெல்லாம் போட்டை கொடுத்தேன்னு வச்சுக்க, கடல் தாய் என்ன மன்னிக்க மாட்டான். அதையும் மீறி கொடுத்த போட்டு கவுந்துரும். போ.
ஏய், நான் ஒண்ணு அப்பம் பேர் தெரியாதவன்.
ரோஷம் வருத. எங்க உங்க அப்பன் பேரை சொல்லு பாப்போம்.
என்னப்பா இது, காயம் வரப்பட்டிருக்கு, உடம்பெல்லாம் ஊம காயம் போல இருக்கே, எப்படியா பட்டுச்சு?
தொடாத தொடாத என்ன தொடாத.
உன்னை தொட்டு தூக்கி வளர்த்தினது இந்த கைதாண்டா. தொடாதேன்னா அப்படின்னு திடீர்னு உனக்கு நான் பாவி ஆயிட்டேன்.
எங்க அப்பன் யாரு சொல்லு? யாரு?
அதை மட்டும் என்ன கேட்காத
உங்ககிட்ட தானமா அந்த உண்மையை கேட்க முடியும். போற வரவங்க கிட்ட கேட்க முடியும் எங்க அப்பா யாருன்னு?
ராஜா.
பெத்த புள்ளைகிட்டே அந்த அசிங்கத்தை எப்படி சொல்றதுன்னு தயங்காத. சொல்லு, என் உடம்புல ஓடுறது ஒருத்த ரத்தமா இல்ல?
தேவையான கேட்காம கேட்டுட்டானே கேட்டுட்டானே.
சாப்பிடு சாப்பிடு. சாப்பிடு சொல்றேன்ல, சாப்பிடுடா.
திங்கிற சோத்து மேல சத்தியமா கேக்குறேன், சொல்லு, எங்க அப்பா யாரு சொல்லுமா? எனக்கு ஆத்திரம் எப்படி இருக்கு தெரியுமா? இந்த ஊர்ல இருக்கிறவனுங்க எல்லாம் கூட்டி வச்சு எங்க அப்பன் பேரை சத்தம் போட்டு சொல்லணும் போல இருக்கு.
கழுத்துல தாலி இல்லாம ஒருத்தி குழந்தை பெத்துக்கிட்டா அவ தன் பிள்ளைக்கே ஒரு கேள்விக்குறியா மாறிடுவான்னு இப்ப புரிஞ்சுக்கிட்ட. சொல்றேன்டா, உங்க அப்பா.
இந்த ஃபைல் எடுத்துட்டு வா.
Good morning sir.
Good morning sir. முதலாளி
பீட்டர்,
கையை காட்டினா போதும், சொறி நாய் குட்டி மாதிரி பின்னாலேயே போயிடுவான். இந்தா
என்ன முதலியார்
முதலாளி, உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசணும்.
பேசுங்க,
இல்ல, முதலாளி கிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசணும்.
சொல்லுங்க.
நான் ஒருத்தன் குறுக்க வெளியே யார்டு வரைக்கும் போயிட்டு வந்துடுறேங்க.
சொல்லுங்க.
முதலாளி, எல்லா பிசினஸும் உங்க பேர்ல இருக்குது. என்ன எக்கச்சக்கமா டர்ன் ஓவர் ஆகி போச்சுது. பின்னாலே இன்கம் டாக்ஸுக்கு பதில் சொல்லணும். அதனால இனிமே ஆரம்பிக்க போற தொழிலெல்லாம் வேறு யார் பேர்லயாவது ஆரம்பிக்கிறது நல்லது.
யார் பேர்ல ஆரம்பிக்கிறது? என் பேர்லயும் பிசினஸ் இருக்கு, அண்ணன் பேர்லயும் பிசினஸ் இருக்கு. ஒன்று பண்ணுவோம், இனிமே ஆரம்பிக்கிற பிசினஸ் அண்ணி பேர்ல ஆரம்பிப்போம்.
நல்ல யோசனைங்க.
அது
சோபா
என்னென்ன
ஒண்ணு இல்ல தம்பி, நம்ம ஒப்பந்தப்படி அடுத்த மாச கடைசிக்குள்ள துபாய்க்கும் மொரேஷியஸுக்கும் படகுகள் அனுப்பணும். ஆனா மரம் கிடைக்கலையே, என்ன பண்றது?
என்ன பண்றதுன்னு என்ன கேட்டா என்ன பண்ண போறீங்க?
என்ன முதலாளி, துபாய் காரனா ஒரு மாசம் அவகாசம் கேட்டா போகுது.
சே, கை நீட்டு காசு வாங்கியிருக்கோம். சொன்ன நேரத்துக்கு போட்டை அனுப்பி வைக்கலன்னா அது நல்ல வியாபாரம் இல்லை. என்ன பண்ணுவீங்களோ எது பண்ணுவீங்களோ எனக்கு தெரியாது. சொன்ன நேரத்துல போட்டெல்லாம் போய் சேர்ந்தாடும். எதுக்கு இருக்கீங்க அத்தனை பேர் என்ன சுத்தி?
வணக்கம்.
அடடே, வாங்க சிவானந்தம், ஆச்சரியமா இருக்கே. சொல்லி இருந்தா நானே வந்திருப்பனே.
முக்கியமான விஷயமா உங்களை பார்த்துட்டு போலான்னு வந்தேன்.
அப்படியா? உட்கார்ந்து பேசுவோம். சொல்லுங்க.
என் தம்பி உங்களை பார்த்துட்டு வர சொன்னா.
செல்வத்தை கூட நான் ஒரு முக்கியமான விஷயமா பார்க்கணும், நான் அதை பாத்துக்கிறேன். இப்ப நான் செல்வத்துக்காக என்ன செய்யணும் சொல்லுங்க, செய்யறேன்.
நாளைக்கு பவழக்காட்டுல மரம் வெட்டுறதுக்கு ஏலம் விட போறாங்களா? இந்த தடவை அந்த ஏலம் என் தம்பியை சேரணும். யாரும் போட்டிக்கு வராம பாத்துக்கிறது உங்களுடைய பொறுப்பு.
<laughs> நிச்சயமா முடியும் என்னால. நாளைக்கு நடக்கிற ஏலத்துல எந்தவித போட்டியும் இல்லாம நான் பாத்துக்கிறேன். ஆனா அதுக்கு கமிஷன்.
நீங்க என்ன கேக்குறீங்களோ தரேன்.
கிழக்க வெளுத்து ரொம்ப நேரமாச்சு, எல்லா படகும் போயிடுச்சு. சீக்கிரம் வேலைக்கு போங்கய்யா. எங்கய்யா நாராயணன்?
நேத்தே உடம்புக்கு சரியில்லைன்னு சொன்னா முதலாளி.
ஐயா, நான் வடக்கு பக்கத்துல இருந்து வரேனுங்க. எனக்கு ஒரு வேலை கொடுத்தீங்கன்னா.
மீன் பிடிக்கிற சாதாரண வேலை மாதிரி இல்ல, பழக்கம் இருந்தா தான் செய்ய முடியும். போப்பா.
ஐயா, நான் பிறந்தது என் உடம்பு கழுவினதே இந்த உப்பு தண்ணியில தாங்க. படகு வேலையெல்லாம் எனக்கு நல்லா தெரியுங்க.
நாராயண வேலைக்கு வர மாதிரி தெரியல, அந்த துடுப்பு கொண்டா.
திருப்படியா?
புடி. புறப்படு புறப்படு.
ஏன் எந்த நேரமும் இப்படி துப்பிக்கிட்டே இருக்க?
மன்னிச்சுங்க. இந்தாங்க, இதுல ஒரு கையெழுத்து போடுங்க.
எதுக்கு?
இப்ப ஆரம்பிச்சிருக்கிற ஏற்றுமதி இறக்குமதி பிசினஸ் உங்க பேர்ல ஆரம்பிச்சிருக்காரு. அவருக்கு முன்னமே ஏகப்பட்ட தொழில் இருக்குதா, அதுல வருமான வரி ப்ராப்ளம் வேற. அதுக்காக இந்த யோசனை நான் தான் சொன்னேன்.
அடச்சே, தம்பி 4 நாளைக்கு முன்னாடியே என்கிட்ட சொல்லியிருக்காயா, 40 லட்சம் ரூபாய் வியாபாரம். இத பாருடி, ஆண்டவனை நல்லா பிரார்த்தனை பண்ணிட்டு ஒழுங்கா கையெழுத்து போடு.
உங்க தம்பி எதுக்காக தெரியுமா இந்த பிக் பிசினஸ் என் மேல ஆரம்பிச்சிருக்காரு? எல்லாம் என் ராசிதான். நான் இந்த வீட்டுக்குள்ளார காலடி எடுத்து வச்சதுக்கு அப்புறம் தானே பணம் புரளுது. அதனாலதான் சீக்கிரமா கொடுங்க, நான் கையெழுத்து போட்டுட்டு சினிமாவுக்கு போகணும்.
எந்த சினிமாவுக்கு போறீங்க?
எனக்கு இந்த தமிழ் படம் பிடிக்காது. நான் இங்கிலீஷ் படம் பார்க்க போறேன். James Bond.
James Panda? கல்யாணம் ஆன புதுசுல 1000 தலை வாங்கி அபூர்வ சிந்தாமணி பாக்குறதுக்கு எட்ட நான் தர டிக்கெட்டுக்கு கஷ்டப்பட்டமே, அதை மறந்துடாதடி.
வாய மூடிட்டு சும்மா இருங்க. முதலியார் பக்கத்துல நிக்கிறாருல்ல.
என்னையா இது?
கோவிச்சுக்காதீங்க. உண்ணாக்கு உண்ணாக்கு.
உண்ணாக்காவது புண்ணாக்காவது.
ரவி, நான் சினிமாவுக்கு போறேன், நீ வரியா?
நான் வரலமா, நீ போயிட்டு வா.
ஏண்டா எங்கடா போயிட்டு வர?
கிழக்க நிறைய இறால் கிடைக்குதுன்னு சொன்னாங்க, அதான் நம்ம போட்டுகளை எல்லாம் அந்த பக்கம் திருப்பி விட்டுருக்கேன்.
அந்த பகுதியில கட்டுமரக்காரங்க தானே மீன் பிடிப்பாங்க. அவங்களுக்கு போட்டியா நம்ம ஸ்டீமர் போட்டுகள் எல்லாம் விட்டுருக்க, அதனால தகராறு வருமேடா.
வந்தா வரட்டுமே.
நம்ம மீன் பிடிக்கிற இடத்துல செல்வராயணத்துடைய மோட்டார் படகெல்லாம் கொண்டு விட்டாங்க முதலாளி.
அதுல உள்ள மிஷின்ல சிக்கி நம்ம வலைங்க 3 நாள் கந்தல் கந்தலா அறுந்து போச்சுங்க முதலாளி.
டேய், உங்களுக்கெல்லாம் முதுகெலும்பே கிடையாதுடா.
நீ என்ன சொல்ற?
முதலாளி, மோட்டார் படகு வச்சிருக்கிறவங்க நடுக்கடல்ல போய் மீன் பிடிக்கட்டும். அவங்கள கரையோரத்துல வலை போட விடக்கூடாது. அப்புறம் எல்லா மீனையும் அள்ளிட்டு போயிருவாங்க. அப்படி மீறி வந்தாங்கன்னா தான்.